சமஸ்கிருதத்துக்கு ஆயிரத்தி நானூத்தி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் ஒதுக்குறார்கள் திராவிட மொழிகள் நம்முடைய மொழிகள் எல்லாத்துக்கும் ரொம்ப குறைவான நிதியாக தமிழ்நாட்டு முதலமைச்சரே சொல்லிக்கொண்டு தான் இருக்கிறார்கள் எங்களை பொறுத்தவரைக்கும் சொன்ன மாதிரி நாங்கள் பிடிவாதம் பிடிக்கலாம் ரொம்ப தெளிவாக நாங்கள் இருக்கிறோம் எங்களுக்கு இருமொழி இருமொழி மட்டுமே போதுமானதாக உள்ளது அது சார்ந்து பல்வேறு சாதனைகளை எங்களுடைய பிள்ளைகள் செய்து கொண்டிருக்கிறார்கள் அதுவே எங்களுக்கு போதுமானதாக இருக்குது முடிஞ்ச அளவுக்கு எங்களை பாராட்ட கற்றுக்கோங்க எங்களை பார்த்து மற்ற மாநிலமும் இதே போன்று நீங்களும் அந்த துறையை செயல்படுத்த வேண்டும் என்று ஆசைப்படுங்கள் ஒன்றிய அரசை சார்ந்திருக்கின்றவர்களே நம்மளை எப்படி பாராட்டுறாங்க ஆமாங்க எல்லா விதத்திலையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் தான் நம்பர் ஒன்னாக இருக்கிறீங்க சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோவில் எங்கே எதில் எல்லாத்துலேயும் நம்ம நம்ம ஒன்றா இருக்கோம் தரமான கல்வி கொடுக்கறதுலேருந்து சுகாதாரத்திலேருந்து வறுமையை ஒழிப்பதுலேருந்து மால் நியூட்ரிஷன் அப்படின்னு வரும்போது அது சார்ந்து பல திட்டங்களை சொல்வது இப்படி பொருளாதார ரீதியாக எல்லாத்துலேயும் நம்ம நம்பர் ஒன் இப்படி எல்லா விதத்துலையும் ஒன்றிய அரசும் உலக நடனங்களையும் பாராட்டும் போடுது இந்த மொழியை திணிச்சு எப்படியாச்சும் இவங்களை நம்ம வந்து அடுத்த லெவலில் இவங்க ப்ராக்ரெஸ் பண்ணாத அளவுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதை செய்ய வேண்டும் சரி இவங்களுக்கு உணர்வு பூர்வமாக உயிராக கருதுவது எதுன்னு பார்த்தா அந்த மொழி தான்ப்பா அந்த மொழியில் நம்ம கையை வைக்கணும்ப்பா அப்படிங்கிற ஒரு வேலையை தான் அவர்கள் மறைமுகமாக இன்றைக்கி அதை செய்து கொண்டிருக்கின்றார்கள் மறைமுகமாக இந்தியையும் சமஸ்கிருதத்தையும் கொண்டு வரதுக்கு என்னென்னலாம் செய்யணுமோ அதற்கான பணியை தான் அவங்க செஞ்சிட்டு இருக்கிறாங்க அதற்கு என்றைக்குமே நம்முடைய தமிழக அரசு நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் அதுக்கு அனுமதி அளிக்க மாட்டார் தான் சொன்ன மாதிரி இந்த ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நான் ஒத்துக்கிட்டேன் அப்படின்னு சொன்னால் என் தமிழ் இனத்தை ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பின்னோக்கி நான் இழுத்துச் செல்வதற்கு சமம் அந்த பாவகாரியத்தை நான் செய்ய மாட்டேன் நீ பத்தாயிரம் கோடி கொடுத்தாங்க தேவையில்லை கொள்கையை விட்டு நிதியை பெற வேண்டிய அவசியம் இல்லை என்று தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொல்லியிருக்காங்க